ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மயிலம் முருகர் கோவிலை பற்றின விஷயம். இன்றைக்கி நம்ம இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்திருந்தப்ப நிறைய கல்யாணங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அதை பற்றின விவரங்கள் எல்லாத்தையும் பின்னாடி பார்ப்போம். இப்போது குன்றிருக்கும் இடமெல்லாம் குகன் இருப்பான் என்பது போல மலை என்றாலே அதன் மீது வேலுடன் முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார் அப்படின்ற சிறப்பு கூற்றோட இந்த வீடியோவை நம்ம தொடங்குவோம். இப்போ இந்த ஆலயம் மயிலம் முருகர் கோவில் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஸ்பெஷலானது. அந்த கோவிலை பற்றின விவரங்கள் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அறியப்படாத பல ரகசியங்கள் நிறைஞ்ச கோவிலாக இருக்குது. அந்த விஷயத்தை பற்றினா நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, அம்மன் வந்து வள்ளி தெய்வ யானை. இப்போ தம்பதி சமேதமாக முருகர் காட்சி அளிக்கக்கூடிய ஆலயத்தில் இந்த ஆலயத்துக்குன்றது சிறப்பு இடம் உண்டு. அதே மாதிரி தலவிருட்சம் நொச்சி, புராண பெயர் மயூராசலம். இதுக்கு முன்னாடி வந்து புராண காலத்துல இந்த ஆலயத்துக்கு மயிலம் அப்படின்ற பெயர் கிடையாது, மயூராசலம் அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டுட்டு இருந்து அது நாளடைவில் மருவி மருவி அது மயிலம் அப்படின்ற பெயரால இப்போ நம்ம அழைச்சிட்டு வரோம். இந்த ஆலயத்துல ரொம்ப அதிகமாக மக்கள் கூடுற இடமா இருக்கிறதால அங்கே மேலே ஏறி போகிறதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியான பகுதிகளை பிரித்து வச்சுருக்காங்க. அதனால் அதுக்கு மேலே ஏறி இறைவனை தரிசிச்சுட்டு வருவோம். அடுத்தது மற்ற இந்த தலத்துடைய தல வரலாறு மிக சிறப்பான வரலாறு இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். நான் பல பதிவில் கொடுத்துருப்பேன், முருகப்பெருமான் தன்னுடைய எதிரிகளுக்குமே நல்லது செஞ்சவர் அப்படின்றதால தன்னை எதிர்த்தவர்களை கூட அவர் வந்து ஆட்கொண்டு அவருக்கு தன்னுடைய பகுதியில் ஒரு இடத்தை கொடுத்தவங்க. அதே மாதிரி இப்போ சூரபத்மனை போரில் வென்றுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சூரபத்மன் இறைவனை நோக்கி தவம் செஞ்சு என்ன மயிலாக மாற்றி உங்களோட வாகனமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்காக இந்த இடத்துல வந்து அந்த சூரபத்மன் ம மலையாக மாறி தவம் செஞ்ச இடமா இருக்கு. இப்போ மேலும் அந்த மலை எந்த மாதிரியா உருவம் கொண்டதா இருந்துச்சுன்னா மயில் வடிவ மலையாக இருந்து தான் அந்த சூரபத்மன் முருகரை நோக்கி தவம் செஞ்சிட்டு இருக்காரு. அதனால என்ன வந்து இது மயிலாக மாத்தி உங்க கூட வச்சுக்கோங்கன்னு சொன்னதோட இல்லாம இந்த பகுதிக்கு மயூராசலம் அப்படின்ற சிறப்பு பெயரையும் நீங்க கொடுக்கணும் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக முருகப்பெருமான் என்ன சொல்றாரு, எதிர்காலத்துல பாலசித்தர் அப்படின்றவரு இந்த மலையில வந்து தவம் செய்வாரு. அந்த தவத்துல அவர் வந்து அவர் எப்ப வந்து இந்த மலையில வந்து தவம் செய்யறாரோ அந்த டைம்ல நான் உங்களுக்கு காட்சி கொடுத்து உன்னை வந்து மயிலா மாத்தி என்னுடைய வாகனமா வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி கூற்று வைக்கிறார். அதே மாதிரி சில காலங்களுக்கு அப்புறம் அந்த பால சித்தர் வந்து இந்த மலைக்கடியில தவம் செய்யறாரு.
இப்போ நம்ம பார்த்தது அந்த ம பாலசித்தருடைய சமாதி. எப்பயுமே சித்தர் சமாதிகள் இருக்கிற இடத்துல நம்ம இருந்து வேண்டுதல் வச்சாலோ ம மெடிடேஷன் பண்ணாலோ அந்த இடத்துக்கு பவர் அதிகம். அதனால் நம்ம வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். அதனால் இந்த ம பாலசித்தருடைய பகுதியில் நீங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் சாமி கும்பிடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், உங்கள் தேவைகளை எல்லாம் இறைவனிடம் வந்து கேளுங்க. ஸ்தல வரலாறாக தொடங்குவோம் மறுபடியும். இப்போ பாலசித்தர் முருகரை நோக்கி தவம் வந்து கடும் தவத்தில் இறங்கியிருக்காரு. அதனால் இப்போ முருகப்பெருமானை காண வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த ஆர்வத்தோட இந்த தவத்தை கடுமையாக புரிஞ்சிட்டு இருக்க போது இப்போ முருகருக்கு என்னன்னா, முருகருக்கு வந்து பாலசித்தருடைய புகழ் வந்து இந்த உலகம் முழுவதும் பரவணும் அப்படின்றதுக்காக அவருக்கு அவ்வளோ ஈஸியாக இந்த தன்னுடைய காட்சியை கொடுக்கல. வள்ளி தேவயானை ரெண்டு பேரும் முருகர்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியும் முருகப்பெருமான் அதை ஏற்க மறுத்த காரணத்தால் வள்ளியும் தேவயானையும் கோச்சிக்கிட்டு அவங்க முதல்ல இந்த ஆலயத்தில் இந்த மயூரமலைக்கு வந்துட்டதாகவும் மனைவிகளை தேடி முருகப்பெருமான் கண் வந்ததால தான் இந்த இடத்துக்கு தம்பதி சமேதமாக முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார் அப்படின்ற கூற்றும் இருக்கு. இந்த இடத்துல தான் சூரபத்மனை மயில் வாகனனா ஏற்றுக்கொண்ட இடமா முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். அதே போல தம்பதி சமேதமாக முருகப்பெருமான் காட்சி அளிக்கிற காரணத்தால் இந்த இடத்துல திருமணங்கள் அனைத்தும் நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல வீடு முருகப்பெருமானாலே செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி. இந்த இடத்துல ஆலயத்துல வந்து நம்ம வேண்டுதல் வச்சோன்னா கண்டிப்பா வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும் அப்படின்ற சிறப்பு கூற்றும் இருக்கு. இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.